மாயா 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 எல்லாம் மாயா, சாயா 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 எல்லாம் சாயா, மாயா மாயா மாயா.
வணக்கம். மீண்டும் ஒரு தடவை சிந்தனைக்கு ஒரு விருந்து நிகழ்ச்சியின் ஊடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன்.
சந்தோஷி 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 நீ சந்தோஷம் கொண்டாடும் சன்னியாசி. சந்தோஷி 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 உன் சந்தோஷம் உன் கையில் நீ யோசி. மாயா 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 எல்லாம் மாயா, சாயா சாயா.
ஊரிலே ஒரு பழமொழி கூறுவார்கள். அதாவது ஊசி போகும் இடம் பார்ப்பார், உலக்கை போகும் இடம் பாரார் என்பதுதான் அந்த பழமொழி. அதற்கு பல அர்த்தங்கள் இருக்கலாம். சுருக்கமாக சொல்வதென்றால், சிறிய சிறிய விடயங்களிலே நமது கவனத்தை கொடுக்கும் நாம் பெரிய விடயங்களிலே கவனம் செலுத்துவதில்லை என்பதுதான். அதுபோலவே நமது நாளாந்த வாழ்விலும் நடைபெறும் சிறிய சிறிய விடயங்களில் கவனத்தை செலுத்துகின்றோம். பக்கத்து வீட்டுக்காரர் பத்து செகண்டில் கூறிய விடயத்தை பத்து நிமிடங்கள் யோசித்து பத்து பேருக்கு அதனை கூறி கவலைப்படுவோம். ஆனால் படைத்தவன் அருளித்தந்த இந்த உயிர் வாழ்வை பற்றி ஒரு நிமிடம் தன்னும் நின்று எண்ணுகிறோமா?
பட்டும் படாமலே தொட்டும் தொடாமலே தாமரை இலை தண்ணீர் போல் நீ ஒட்டி ஒட்டாமலிரு. தாமரை இலை தண்ணீர் போல் நீ ஒட்டி ஒட்டாமலிரு.
இது வெறுமனே கேட்டு ரசித்துவிட்டு போகும் நிகழ்ச்சியாக இல்லாமல் உண்மையில் உங்களை சிந்திக்க தூண்டும் ஒரு நிகழ்ச்சியாக அமையும் என நம்புகிறோம்.
ॐ भूर्भुवः स्वः तत्सवितुर्वरेण्यम् भर्गो देवस्य धीमहि धियो यो नः प्रचोदयात्। ॐ भूर्भुवः स्वः तत्सवितुर्वरेण्यम् भर्गो देवस्य धीमहि धियो यो नः प्रचोदयात्।
அண்மையிலே இந்த பாடலை வானொலியில் கேட்கும் சந்தர்ப்பம் கிடைத்தது. இதுதான் காயத்ரி மந்திரம். இந்த மந்திரத்தின் ஆற்றலையும் அதனை ஜபிப்பதால் மீண்டும் மீண்டும் கூறுவதால் ஏற்படும் நன்மைகள் பற்றியும் பலரும் பிரசங்கம் நடத்துவதையும் நான் கேட்டிருக்கின்றேன்.
இது உபனிஷத்திலே உள்ள ஒரு மந்திரமாகும். ஆனால் இதன் அர்த்தம் எனக்கு புரியவில்லை. எனவே ஒரு நாள் தேடுதல் செய்து இதன் பொருளை அறிந்து கொள்ள முயற்சித்தேன். இதில் பார்க என்ற சொல் அழுக்கை நீக்கி ஒளியை வளர்ப்பது என பொருள்படுகிறது. தீமகி என்ற சொல் தியானிப்போமாக என பொருள்படுகிறது. எனவே காயத்ரி மந்திரத்தின் பொருள் என்னவென்றால், மூவுலகத்திலும் அல்லது மூன்று நிலைகளிலும் நமது அறிவை தூண்டக்கூடிய அந்த கடவுளின் போற்றுதற்குரிய வணக்கத்துக்குரிய சுடரை, ஒளியை தியானிப்போமாக என்பதுதான். இப்பொழுது கேள்வி என்னவென்றால், போற்றுதற்குரிய அந்த ஒளியை தியானியுங்கள் என்ற வாசகத்தை தியானிக்கின்றோமா அல்லது அந்த ஒளியை தியானிக்கின்றோமா என்பதுதான். இது ஓரளவுக்கு எப்படி உள்ளதென்றால், வைத்தியரிடம் தலைவலிக்கு நிவாரணம் தேடிச் செல்கிறீர்கள். அவரும் ஒரு காகிதத்தில் மருந்தின் பெயரை எழுதி அதனை சாப்பிடச் சொல்கிறார். அந்த மருந்தின் பெயரை ஜபிப்பதாலோ அல்லது அந்த மருந்தின் பெயர் எழுதப்பட்ட பேப்பரை உண்பதாலோ தலைவலி தீராது. அதுபோல நாமும் அந்த ஒளியிலே தியானம் செய்ய முயற்சி செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் மன இருள் அகல முடியும், அதன் முன்னர் அல்ல.
ॐ भूर्भुवः स्वः तत्सवितुर्वरेण्यं भर्गो देवस्य धीमहि धियो यो नः प्रचोदयात्। ॐ भूर्भुवः स्वः तत्सवितुर्वरेण्यं भर्गो देवस्य धीमहि धियो यो नः प्रचोदयात्। ॐ भूर्भुवः स्वः तत्सवितुर्वरेण्यं
நெருப்பு என நாம் கூறும் பொழுது அது நாவிலே சூடு ஏற்படுத்துவதில்லை. தண்ணீரென கூறும் பொழுது தாகம் தீருவதில்லை. அதுபோல கடவுள் நம் உள்ளே உள்ளார் என்று சொல்வதாலே நமக்கு ஒன்றும் ஏற்பட போவதில்லை என்று உண்மையிலே அந்த கடவுளை, சக்தியை நாம் நமது உள்ளத்திலே உணர்கின்றோமோ அப்பொழுதுதான் நமது வாழ்விலே உண்மையான வெற்றி கிடைக்கும். மிகவும் தாகமுள்ள மனிதன் தண்ணீரை தேடி அலைகின்றான். பின்னர் அவன் தண்ணீரை கண்டு அடைந்து தனது தாகத்தை நீக்குகின்றான். அவன் தனது அனுபவத்தை ஒரு புத்தகமாக எழுதலாம். ஆனால் அந்த புத்தகத்தை படிப்பதால் நமது தாகம் தீரப்போவதில்லை. நாம் அந்த பரம்பொருளை நமது வாழ்விலே அனுபவம் செய்யாதவரை இவை வெறும் கொள்கையாக மட்டுமே இருக்கும்.
भर्गो देवस्य धीमहि धियो यो प्रचोदयात्। ॐ भूर्भुवः स्वः तत्सवितुर्वरेण्यं भर्गो देवस्य धीमहि धियो यो नः प्रचोदयात्।
அடுத்து பிரேம் ராவத் அவர்கள் ஆற்றிய உரையின் தமிழாக்கத்தின் ஒரு பகுதியை கேட்போம்.
இங்கு நான் கூற உள்ள விஷயம் மிகவும் எளிமையானது. இன்று உலகத்திலே பலரும் பல விஷயங்களை பற்றி பேசுகின்றார்கள். சிலர் உங்களது வீட்டை எவ்வாறு நன்றாக வைத்திருக்க முடியும் என்று கூறுவார்கள். சிலர் நீங்கள் எவ்வாறு அழகாக இருக்கலாம் என்றும், சிலர் உங்களது வேலையிலே பதவி உயர்வு எப்படி கிடைக்கும் என்றும், சிலர் நீங்கள் எவ்வாறு பரீட்சையிலே பாஸ் பண்ணலாம் என்றும் கூறுவார்கள். சிலர் புண்ணிய ஸ்தலம் செல்லுங்கள், விரதம் இருங்கள், அதனை செய்யுங்கள், இதனை செய்யுங்கள், உங்களுக்கு முக்தி கிடைக்கும் என்று சொல்ல விரும்புவார்கள். நான் உலகத்து விஷயங்களை பற்றி கூறுவதில்லை. ஏனெனில் உலகத்தில் எத்தனையோ மதங்கள் இருக்கின்றன. கபீர் மிகவும் அழகான விஷயத்தை கூறினார். அவர், கிணறு ஒன்றுதான், அங்கு தண்ணீர் எடுப்பதற்கு பலர் வருவார்கள். பானையிலேதான் வித்தியாசம் உள்ளது, ஆனால் தண்ணீர் எல்லோருக்கும் ஒரே மாதிரியாகத்தான் இருக்கும் என்று கூறுகின்றார். இது உங்களுக்கு தெரியுமா? இதனை முன்னர் கேள்விப்பட்டிருக்கின்றீர்களா? தண்ணீர் எல்லோருக்கும் ஒன்றுதான் என்று கேள்விப்பட்டிருக்கின்றீர்கள் என்றால் ஏன் இந்த பாத்திரத்தின் பின்னாலே செல்கின்றீர்கள்? தண்ணீருக்கு பின்னால் தானே போக வேண்டும், இல்லையா? அந்த அடிப்படை விஷயம் தண்ணீர் தான், அந்த பாத்திரம் அல்ல. அந்த பாத்திரம் ஒரு பானையாகவோ அல்லது ஒரு குடமாகவோ இருக்கலாம். சில பானைகள் அலங்கரிக்கப்பட்டிருக்கும், சில பானைகள் அலங்கரிக்கப்படாமல் இருக்கும். எப்படி இருந்தாலும் அந்த வித்தியாசம் பாத்திரத்திலேதான் இருக்கின்றது. அவ்வளவுதான். கபீர் கூறுகின்றார், கிணறு ஒன்றுதான், அந்த மெய்ப்பொருள் ஒன்றுதான், அது உங்களின் உள்ளே உள்ளது. எல்லோரும் தண்ணீர் எடுப்பதற்கு வருகின்றார்கள். இந்த உடல்தான் அந்த பாத்திரம். பாத்திரத்திலேதான் அந்த வேறுபாடு இருக்கின்றது. தண்ணீர் எல்லோருக்கும் ஒரே மாதிரியாகத்தான் இருக்கிறது. அந்த கடவுள், அந்த மெய்ப்பொருள், அது உங்களின் உள்ளே உள்ளது, உங்களுக்கு வெளியே அல்ல. உங்களது கடவுள் உங்களின் உள்ளேயே உள்ளார். மலரிலே நறுமணம் இருப்பதைப் போல இருக்கின்றார். கஸ்தூரி மான் தன்னுள்ளே உள்ள கஸ்தூரி மணத்தை தேடி காடு முழுக்க அலைகின்றது. அதுபோல நீங்கள் எதனை தேடுகின்றீர்களோ அது உங்களின் உள்ளேயே உள்ளது. அதனை நீங்கள் மெய்ப்பொருள், கடவுள், பரமாத்மா ஆத்மா என்று பல பெயர் கொண்டு அழைக்கலாம். அதிலே எந்த ஒரு வித்தியாசமும் இல்லை. அவருக்கு அதிலே என்ன வித்தியாசம் ஏற்பட போகிறது? ஒரு வித்தியாசமும் இல்லை. ஆனால் நீங்கள் அதனை அறிந்துள்ளீர்களா? இங்கு வேத சாஸ்திரங்களை படித்தவர்கள் மட்டுமின்றி மனப்பாடம் செய்தவர்கள் பலர் இருப்பார்கள். அவர்களுக்கு புத்தகத்தின் பக்கம் என்று சொன்னால் மட்டும் போதும். பதினைந்தாவது பக்கத்திலே எண்பதாவது ஸ்லோகம் என்ன என்று சொன்னால் உடனடியாக சொல்வார்கள். ஆனால் அவர்களுக்கு ஆத்ம ஞானம் இருக்கின்றதா? எனது குருநாதர் மிகவும் அழகான ஒரு விஷயம் சொல்வதுண்டு. புத்தரின் மூதாதையர் எந்த சமயத்தை சேர்ந்தவர்கள்? புத்தர் அப்பொழுது பிறக்கவே இல்லை. அவர்கள் என்ன சமயத்தை பின்பற்றினார்கள்? அவர்களுக்கு எவ்வாறு முக்தி கிடைத்தது? நாங்கள் செய்கின்ற இந்த விஷயங்களினாலே முக்தி கிடைக்கும் என்று நாங்கள் எண்ணுகின்றோம். இவற்றாலே எவ்வாறான முக்தி கிடைக்கப் போகின்றது? இந்த வாழ்க்கையிலே முக்தி கிடைக்க வேண்டும் என்றால் உயிருடன் இருக்கும் பொழுதே முக்தி கிடைக்க வேண்டும், இறந்த பின்னர் அல்ல. என்ன நடைபெற்றது? உண்பதற்காக பசியுடன் ஒரு உணவகத்திற்கு செல்கின்றீர்கள். ஹோட்டல் முதலாளி உங்களுக்கு உணவு தரவில்லை. ஆனால் பருப்பு நன்றாக சமைத்திருக்கிறோம், பருப்பு சாப்பிடுங்கள். சோறு மிக நன்றாக சமைத்திருக்கிறோம், ரொட்டி நன்றாக இருக்கின்றது. கறிகளை பற்றி கேட்கவே தேவையில்லை. ஒரு மணி நேரமாக கறிகளையும் பருப்புகளையும் ரொட்டிகளையும் தயிர்களையும் சட்டினியையும் புகழ்ந்து கூறுகின்றார். பசியுடன் வந்தீர்கள், வாயிலே நீர் ஊறுகின்றது. ஆனால் பசியோடு தான் திரும்பவும் போக வேண்டும். இதுதான் நடைபெறுகின்றது இல்லையா? கடவுளை பற்றி கடவுளை பற்றிய கதைகள் கேட்பதனாலேயே, கடவுளின் புகழை கேட்பதனாலே மேலும் நம்பிக்கை ஏற்படுகின்றது, நம்பிக்கை வளர்கின்றது. ஆனால் உணரவில்லை என்றால் வெறும் கையுடன் வந்து எல்லாம் நன்றாக கேட்டுவிட்டு வெறும் கையுடன் போக வேண்டும். இதுதான் விஷயம். வெறுமனே பெயரை சொல்வதனாலே என்ன நடைபெறும்? பெயரை சொல்வதனாலேயே அது கிடைக்கும் என்றால் மக்கள் செல்வம் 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 என்று கூறி செல்வந்தராகிவிடுவார்களே. எமது நிலை என்னவோ அது எல்லாம் கர்மத்தின் பலன் என்று மக்கள் கூறுவார்கள். சொல்லுகின்றார்கள் இல்லையா? போன பிறப்பிலே ஏதோ கெட்ட காரியம் செய்திருக்க வேண்டும், அதனால்தான் இந்த பிறப்பிலே அதனை அனுபவிக்க வேண்டியிருக்கிறது என்று கூறுவார்கள். ஆனால் ஏழை பசித்தவன் யாருமே இல்லை. எல்லோருக்கும் அந்த பொட்டலம் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அந்த பொட்டலத்தை திறக்க மறந்ததாலேயே ஏழையாக இருக்கின்றீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. எல்லோரிடமும் இருக்கின்றது. நீங்கள் ஏழையா?
நீங்கள் ஏழையாக இருக்கவே முடியாதென்று நான் கூறுகின்றேன். கடவுள் உங்களின் உள்ளே இருக்கும்போது நீங்கள் எவ்வாறு உங்களை ஏழை என்று எண்ண முடியும்? எங்களுக்கு இரண்டு நேரம் உணவு கிடைப்பதில்லை, எனவே நாங்கள் ஏழைகள் என்று மக்கள் கூறுவார்கள். உங்களுக்கு தெரியுமா, எத்தனையோ மக்கள் விரதம் இருப்பார்கள். பக்கத்திலேயே ரொட்டி செய்யப்படும், ஆனால் அவர்கள் சாப்பிட மாட்டார்கள். கோடீஸ்வரர்கள் உடலை குறைப்பதற்காக சாப்பிட மாட்டார்கள், பசியுடன் இருப்பார்கள். அப்படிப்பட்டவர்கள் இருக்கின்றார்கள். ஒரு நாள் மகாராஜி ஒரு இடத்திற்கு சென்றார். அங்கு ஒரு மனிதன் ஒரு காலில் நின்று கொண்டிருந்தான். ஒரு காலிலே நிற்கின்றான், விரதம் இருக்கின்றான். மகாராஜி அவனுக்கு கிட்ட சென்று, கடவுளே, நீங்கள் பெரிய பிழை விட்டு விட்டீர்கள் என்று சொன்னார். இதை யார் கூறுகின்றார் என்று பார்ப்பதற்காக அவனது கண்கள் திறந்தன. இங்கு மக்கள் வந்து ஜெய்ஹோ ஜெய்ஹோ என்று கோஷம் போடுகின்றார்கள். இவர் வந்து, கடவுளே, நீங்கள் பெரிய பிழை விட்டு விட்டீர்கள் என்று கூறுகின்றாரே என்று கண்களை திறந்து பார்த்தபோது, மகாராஜி, உனக்கு இரண்டு கால்கள் தரப்பட்டுள்ளன, நீ அவற்றை பாவிப்பதே இல்லை என்றார். அந்த மனிதனுக்கு கோபம் வந்துவிட்டது. ஒருபுறம் அவன் விரதம் இருக்கின்றான், ஆனாலும் அவனுக்கு மிகுந்த கோபம் ஏற்பட்டது. அவன் மற்ற காலையும் கீழே விட்டுவிட்டான். அவனுக்கு ஒன்றுமே கூற முடியாமல் போய்விட்டது. மகாராஜி சிரித்து கொண்டே சென்று விட்டார். ஏனெனில் உண்மையிலேயே இந்த வாழ்க்கை ஏன் தரப்பட்டது என நாங்கள் கண்டுகொள்ளவில்லை என்றால், இந்த வாழ்க்கை கிடைப்பதும் கிடைக்காமல் இருப்பதும் ஒன்றுதான். இது என்ன என்று கண்டுகொள்ளாவிடில் உயிர் வாழ்வதற்கும் இறப்பதற்கும் எந்தவித வித்தியாசமும் இல்லாமல் போய்விடுகின்றது. நான் இந்த உயிர் வாழ்க்கையை என்னவென்று கூறுகிறேன்? மிகப்பெரிய பாக்கியத்தாலேயே இந்த மனித உடல் கிடைத்திருக்கின்றது. வேதங்கள், புராணங்கள் இது மிகவும் அரியது என்று கூறுகின்றது. இது சொர்க்கத்திற்கு சமமானது. இது பெரும் பாக்கியத்தாலேயே கிடைக்கின்றது. பாக்கியத்தாலேயே கிடைத்தது என்றால் அதனது அர்த்தம் என்ன? அதனது அர்த்தம், நீங்கள் பாக்கியசாலிகள், உங்களுக்கு கிடைத்திருக்கிறது இல்லையா? நீங்கள் உயிருடன் இருக்கின்றீர்களா இல்லையா என்று உங்களுக்கு நம்பிக்கை இல்லை என்றால் உங்களை கிள்ளி பாருங்கள். கிடைத்திருக்கிறது என்றால் இது மிகவும் பெரிய பாக்கியத்தாலேயே கிடைத்திருக்கிறது. அதனுடைய அர்த்தம் நீங்கள் பாக்கியசாலிகள். இது என்ன? இது மோட்சத்திற்கான கதவு. எனவேதான் கிடைத்திருக்கின்றது. நான் ஒரு விஷயம் சொல்லட்டுமா? நன்மை தீமை மிருகங்களுக்கும் பறவைகளுக்கும் தெரியும். மனித உடல் ஞானத்தை பயிற்சி செய்வதற்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது என சொல்லப்பட்டுள்ளது. எது நன்மை, எது தீமை, எது நல்லது, எது கெட்டது என்பது விலங்குகளுக்கும் பறவைகளுக்கும் தெரியும்.
நன்மை தீமை என்று கூறும் பொழுது இதில் யார் அடங்குகிறார்கள் தெரியுமா? இதில் இந்த முழு உலகமுமே அடங்குகிறது. தீமை நடைபெறக்கூடாது. எனவேதான் போலீஸ், ஆர்மி, கடற்படை எல்லாம் உள்ளன. நன்மை நடைபெற வேண்டும். எனவேதான் மிகப்பெரிய வியாபாரிகள், தொழிற்சாலை உரிமையாளர்கள் இருக்கிறார்கள். இதுதான் நன்மை என்று அவர்களுக்கு தெரியும். இதிலே எல்லோருமே வருகின்றார்கள், ஒருவருமே விலக்கு இல்லை. பல வருடங்களுக்கு முன்னால் நான் மலேசியாவிற்கு சென்றபொழுது அங்கு ஒரு கோயிலை பார்த்தேன். அந்த கோயிலின் கதவுக்கு முன்னாலே பெரிய பெரிய கம்பிகள் இருந்தன. நான் இது ஏன் அப்படி போடப்பட்டிருக்கிறது என எண்ணி பார்த்தேன். கடவுள் ஓடாமல் இருப்பதற்காகவா? கடவுள் இந்த கோயில் சரியில்லை, நான் போகப் போகிறேன் என்று சொல்லி போகாமல் இருப்பதற்காகவா போடப்பட்டுள்ளன? அந்த கம்பிகள் கடவுளுக்காக போடப்பட்டவை இல்லை, அது நன்மை தீமைக்காக போடப்பட்டிருக்கின்றது. அதாவது காசு போடுபவர் போடக்கூடியதாகவும் ஆனால் திருடன் எடுக்க முடியாமலும் இருக்க வேண்டும் என்பதற்காக போடப்பட்டிருக்கிறது. நன்மை தீமை விலங்குகளுக்கும் பறவைகளுக்கும் தெரியும். மனிதன் இன்று வரை இவற்றையெல்லாம் தனது நன்மை தீமைக்காக செய்தானோ அவைகளெல்லாம் மனிதனுக்கான அடையாளங்கள் அல்ல. அவ்வாறு மனிதனை இனம் கண்டுகொள்ள முடியாது. இன்று வரை என்ன நடைபெற்றதோ அது அல்ல மனிதனை கண்டுகொள்ளும் வழி, அது அல்ல மனிதனுக்கான அடையாளம். மிருகங்களும் பறவைகளும் இதைத்தான் செய்கின்றன. மிருகங்களும் சண்டை போடுகின்றன, போராடுகின்றன. பறவைகளும் சண்டையிடுகின்றன. பறவைகள் சண்டையிடுவதை நீங்கள் ஒரு நாளும் பார்க்கவில்லையா? சண்டை போடுகின்றன, போராடுகின்றன. ஆனால் மனித உடல் ஞானத்தை பெற்று அனுபவிப்பதற்காக தரப்பட்டுள்ளது. யாருடைய ஞானம்? எப்படிப்பட்ட ஞானமாக இருக்க வேண்டும்? ஞானம் எப்படி இருக்க வேண்டும் என்றால் அது நம்மை உள்நோக்கி எடுத்து செல்லக்கூடியதாக இருக்க வேண்டும். ஆத்ம ஞானம் இல்லாமல் மதுரை காசிக்கு அலைவதனாலே என்ன பலன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆத்ம ஞானம் இல்லாமல் மதுரை காசிக்கு அலைவதனாலே என்ன பலன் என்ற பாடலை மக்கள் பாடுகின்றார்கள். ஆனால் புரிந்து கொள்வதில்லை. செல்கிறார்கள், புண்ணிய ஸ்தலத்திற்கு யாத்திரை செல்கிறோம் என்று சொல்கிறார்கள். நான் மக்களிடம் ஒன்று கேட்கிறேன், கடவுள் எங்கு இருக்கின்றாரோ அது புண்ணிய ஸ்தலமா? கடவுள் எங்கு இருந்தாரோ அது புண்ணிய ஸ்தலமா? புண்ணிய ஸ்தலம் என்றால் என்ன?
கடவுள் எங்கு இருக்கின்றாரோ அது புண்ணியஸ்தலமா, அல்லது கடவுள் எங்கு இருந்தாரோ அது புண்ணியஸ்தலமா? இருந்த இடமா அல்லது இருக்கின்ற இடமா? எங்கு கடவுள் இருக்கின்றாரோ அதுதான் புண்ணியஸ்தலம் என்றால் எனக்கு ஒரு விஷயம் சொல்லுங்கள். கடவுள் எங்கே இல்லை? எனக்கு ஒரு இடத்தின் பெயரை சொல்லுங்கள். கடவுள் எங்கு இருக்கிறாரோ அதை நான் கேட்கவில்லை. எங்கு இருக்கவில்லையோ, எங்கு இல்லையோ அதை நான் கேட்கிறேன். அத்துடன் எல்லாவற்றிற்கும் அருகாமையில் இருக்கும் இடம் எது? அந்த இடம் உங்களின் உள்ளே உள்ளது. எல்லாவற்றிலும் மிகவும் அண்மையான இடம் எது தெரியுமா? முன்னே சென்றால் அங்கும் இருக்கிறார், பின்னே சென்றால் அங்கும் இருக்கிறார், வலது பக்கம் சென்றால் அங்கும் இருக்கிறார், இடது பக்கம் சென்றால் அங்கும் இருக்கிறார், மேலே சென்றாலும் இருக்கிறார், கீழே சென்றாலும் இருக்கிறார், நித்திரை கொள்ளும் போதும் இருக்கிறார், எழும்பும் போதும் இருக்கிறார். எல்லாவற்றுக்கும் மேலாக நீங்கள் துன்பத்தில் இருக்கும் போதும் இருக்கிறார், ஆனந்தமாக இருக்கும் போதும் இருக்கிறார். எனவே அந்த இறைவன் உங்களின் உள்ளேயே இருக்கும் பொழுது உங்களின் வாழ்விலே துன்பம் என்ன செய்ய முடியும்? சூரியனை ஒருவன் நண்பனாக கொண்டிருந்தான் என்றால் ஒரு குரல் கொடுத்தாலே சூரியன் வரும் என்றால் அவருக்கு ஒரு டார்ச் லைட்டோ அல்லது விளக்கோ வாங்க வேண்டிய தேவை ஏற்படுமா? வீட்டிலே விளக்கு தேவையா? சூரியன் என்று சொன்னாலே போதும், அவர் வந்து விடுவார். அவருக்கு மற்ற விஷயங்கள் ஏன் தேவை? இதனைத்தான் ஞானிகள் மகான்கள் கூறியிருக்கிறார்கள். உங்களது நிலையும் அவ்வாறுதான் என்று கூறியிருக்கிறார்கள். எதனை நீங்கள் தேடுகிறீர்களோ அது உங்களின் உள்ளேயே உள்ளது. நீங்கள் தேடுகின்றீர்கள், எவ்வாறு கிடைக்கப் போகின்றது? அது வெளியே கிடைக்கப் போவதில்லை. யார் அவர்? அவர் யார்? அவர் உங்களுக்குள்ளே உள்ளார். இதுதான் கபீரின் பாடலிலும் வருகிறது. யார் உள்ளே உள்ளார்? பிரம்மா, விஷ்ணு, சிவன் யாரிலே தியானம் செய்கின்றார்களோ, முனிவர்கள் யாரிலே தியானம் செய்கின்றார்களோ, அந்த உயிர் பறவை உங்களின் உள்ளே உள்ளது. அது வர்ணிக்க முடியாதது, அது அழிவற்றது என கூறியிருக்கிறார். நீங்கள் மிகவும் நல்ல விஷயங்களை கூறுகின்றீர்கள், இதனாலே எங்களுக்கு என்ன நடைபெறப் போகின்றது என மக்கள் கூறுகின்றார்கள். இதுதான் விஷயம். நான் தலைகீழான விஷயங்கள் கூறுவதில்லை, நான் நேரடியான விஷயத்தை கூறுகிறேன். நீங்கள் அறிய விரும்பினால் என்னாலே உங்களுக்கு அறிய வைக்க முடியும். இந்த உலகத்திலே நம்ப வைப்பவர்கள் பலர் இருக்கின்றார்கள், அறிய வைப்பவர்கள் வெகு வெகு அரிதாகவே கிடைப்பார்கள்.
என்னாலே உங்களுக்கு இதை அறிய வைக்க முடியும். இதனைத்தான் நான் கொடுக்கிறேன். இதுதான் எனது ஞானம். நான் வேறு விஷயங்களை பற்றி கூறவில்லை. நீங்கள் அறிய விரும்புகின்றீர்களா?
எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு என்று திருவள்ளுவர் கூறுவதற்கிணங்க நீங்களும் இந்த நிகழ்ச்சியை கேளுங்கள். கேட்ட விஷயத்தை பற்றி எண்ணி பாருங்கள்.
வாசனை இருக்கும் வரையினில் சிரிக்கும் பூக்களின் கதைதான் பூமியில் நமக்கும். உலகினில் எதுவும் நிரந்தரமில்லை, உறங்கிடும் வரையில் சுதந்திரம் இல்லை. அவனவன் சொல்வான் ஆயிரம் சேதி, அளப்பவன் பேர்தான் அரசியல்வாதி. அதற்கென்ன செய்ய, அது அந்த பதவியின் வியாதி. உனது கை கால்களே உதவும் நண்பர்களே, தீரை கடல் மேல் எண்ணெய் துளியினை போல் நீ ஒட்டி ஒட்டாமல் இரு. மாயா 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 எல்லாம் மாயா.
உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறிவிடைபெறுகின்றேன். நன்றி.